சூரியனுடைய கதிர்வீச்சு இருக்கக்கூடிய 1, 10, 19, 28ஆம் தேதியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் சூரியனுடைய கதிர்வீச்சு அதீதமான முறையில் இருக்கக்கூடிய நாட்களில் பிறந்ததுனால, இந்த தேதிகளில் பிறந்ததுனால உங்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் தான் தலைமை பண்பு இருக்கக்கூடிய முதன்மையான ஆளுமை கிரகம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கும் அதே குணம் அப்படியே இருக்கும். எங்கேயும் தலைமை பண்பை எதிர்பார்ப்பீங்க, தனித்துவமான குணம் இருக்கும். எங்கேயுமே உங்கள் வாழ்க்கையில ஒரு இடத்துல கௌரவமாக இருக்கும்னு நினைப்பீங்களே தவிர தாழ்ந்து போக மாட்டீங்க. அப்போ சூரியனுடைய 1, 10, 19, 28ஆம் தேதியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் உங்களோட தன்மானத்தை விட்டு கொடுக்கவே மாட்டீங்க. அதே மாதிரி உங்கள் தொழிலை பொறுத்த வரைக்கும் அரசு துறை, அரசியல் துறை, தலைமை பண்பு, லீடர்ஷிப் குவாலிஃபிகேஷன் இருக்கக்கூடிய எல்லா உயர்ந்த துறையிலும் இருப்பீங்க. அதே மாதிரி அடிமட்ட வேலையை செய்கிறீங்க, அங்கேயும் உங்களுக்கு 10 பேர் கீழே வேலை செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. அங்கேயும் அதட்டி தான் வேலை வாங்குவீங்களே தவிர பணிஞ்சு போக மாட்டீங்க. அப்போது 1, 10, 19, 28ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும் சூரியனோட ஆதிக்க சக்தியாக இருக்கிறனால இந்த தேதியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் ஆட்சி அதிகாரம் இருக்கக்கூடிய, தலைமை பண்பு இருக்கக்கூடிய முதன்மையான கிரகம் சூரியனா இருக்கிறனால அப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் நீங்கள் வாழுவீங்க, எதிர்பார்ப்பீங்க.